என் அருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்று காணலாம் கற்கலாம் காணொளியில் நாம் பார்க்க போகிறது இயல் எட்டு உரைநடையின் இரண்டாவது பகுதி. பாடத்துக்குள்ளே போயிடலாமா? தொடர்ச்சி தானே, அதனால் நம்ம பாடத்துக்குள்ளே போயிடலாம். நாம் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களை பற்றிய குறிப்புகளை படித்து கொண்டிருக்கின்றோம். இப்போ நான் தொடங்க போகிற தலைப்பு வந்து கலையியல் ஆய்வுகள் என்னெல்லாம் அவர் பண்ணினார் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வல வரலாற்று ஆய்வுகளை சென்ற காணொளியில் பார்த்துட்டோம். இது கலையியல் ஆய்வுகள் என்னெல்லாம் பண்ணினாருங்கிறத இந்த வகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். தொடங்கவா? கலையியல் சார்ந்து தமிழில் வெளியான பல நூல்களுக்கும் வேங்கடசாமியே வழிகாட்டியாக விளங்கினார். இக்கலை ஆராய்ச்சிக்கு அவருடைய பல்துறை அறிவும் தம் இளமை பருவத்தில் அவர் ஓவிய கல்லூரியில் பயின்றதும் இதற்கு உதவியாக அமைந்தது. ஓவிய கல்லூரியிலும் அவர் வந்து படிச்சிருக்கிறார். அது வந்து இந்த கலையியல் ஆய்வுகளுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது. அதாவது அவர் எதெல்லாம் வந்து ஆய்வு செய்யணும்னு மனசுக்குள்ளே நினைச்சாரோ அதை எல்லா அறிவையும் அவர் வந்து அந்தந்த இடங்களில் போய் பெற்றிருக்கின்றார். அதனால தான் அவரை தமிழ் தேனின்னு சொல்கிறாங்க. புரியுதா? அதனால தான் வந்து அவருக்கு எல்லாத்த பற்றியுமே சிறப்பாக சொல்ல முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கணும். இக்கலை ஆராய்ச்சிக்கு அவருடைய பல்துறை அறிவும் தம் இளமை பருவத்தில் அவர் ஓவியக் கல்லூரியில் பயின்றதும் இதற்கு உதவியாக அமைந்தது. கட்டடம், சிற் சிற்பம், ஓவியம் தொடர்பான இவரது ஆய்வுகள் தமிழ் சமூக வரலாற்றுக்கு புதிய வரவாக அமைந்தன. தமிழரது கால கலைத்திறனை எடுத்து ஓதும் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் என்னும் நூல் கவின் கலைகள் குறித்து தமிழில் வெளிவந்த முழுமையான முதல் நூல் ஆகும். தற்காலத்து தமிழ்ச் சமூகம் தனது பழைய அழகு கலை செல்வங்களை மறந்து தன் பெருமை தன் பெருமை தான் அறியா சமூகமாக இருந்து வருகின்றது. தன் பெருமையை தானே அறியவில்லை, அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக இருந்து வருகின்றது. கலை கலை என்று இப்போது கூறப்படுகிறதெல்லாம் சினிமா கலை, இசைக்கலைகள் பற்றியே. இலக்கிய கலை கூட அதிகமாக பேசப்படுவதில்லை. ஏனைய அழகு கலைகளை பற்றி அறவே மறந்துவிட்டனர். எனவே இந்நூல் எழுதப்பட்டது என்று இந்நூலின் முன்னுரையில் மயிலை சீனி வெங்கடசாமி குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது கலை கலை என்று கலை கலைக்காகவேன்னு சொல்லுவாங்கம்மா. ஆர்டிஸ்ட் ஃபார் ஆர்ட் அப்படிம்பாங்க. கலையே வந்து கலையாக பார்க்காம அதை வந்து ஒரு கல்வியாக மாற்றிட்டாங்க. அதனால தான் உண்மையாக சொல்லணும்னா காசு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு கமர்ஷியலாக ஆக்கிட்டாங்க. அதனால் எல்லாத்தையுமே கல்வியாக மாற்றி காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டதுனால கலை சம்பந்தப்பட்ட இலக்கியங்கள் குறைந்து கொண்டே போய்விட்டது. அதை பற்றிய ஆய்வுகள் பின்ன அறவே இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய குறையாக இருந்தது. அந்த குறையை தீர்க்கிறதுக்கு இவர் முயன்றிருக்கின்றார். இந்நூல் தமிழக அரசின் முதல் பரிசை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இறைவன் இறைவன் ஆடி ஆடிய எழுவகை தாண்டவம், யாரு? சிவபெருமான். சிவபெருமான் ஆடிய எழுவகை தாண்டவம், நுண்கலைகள், இசைவாணர் கதைகள் ஆகியவை கலை பற்றிய இவருடைய பிற நூல்கள் ஆகும். தமது நூல்களின் படங்களை தானே வரைந்து வெளியிட்டது இவருடைய கலைத்திறனுக்கு சான்றாகும். ஆமாம், அவர் தான் ஓவியக் கல்லூரியிலையும் படிச்சிருக்காருல்ல, அதனால் அவருடைய கலை சம்பந்தப்பட்ட ஆய்வுகளுக்கும் சரி, அல்லது அவர் வெளியிட்ட பிற பத்திரிகைகளில் வெளியிட்டிருப்பார், புத்தகங்களில் எழுதியிருப்பார், எல்லாத்துக்குமே அவரே வந்து அதற்கான படங்களை வரைந்து கொண்டது சிறப்பான ஒரு விஷயமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க, அது வேறு எதுவும் அதை பற்றி பேசப்படவில்லை. அடுத்தது இலக்கிய ஆய்வுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழக தமிழ்துறையின் அறக்கட்டளை சொற்பொழிவு ஒன்றினை வேங்கட ஒன்றினை வேங்கடசாமி நிகழ்த்தினார். சொற்பொழிவு நிகழ்த்தியிருக்கார் எங்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். இச்சொற்பொழிவுகள் மூலம் அவரது ஆய்வு பயணம் தொல்காப்பியம், சங்க இலக்கியம், கல்வெட்டுகள் ஆகியவற்றை நோக்கி நகர்ந்தது. அதன் விளைவாக சங்ககால தமிழக வரலாற்றின் சில செய்திகள், பழங்கால தமிழர் வணிகம், களப்பிரர் ஆட்சியில் தமிழகம், கொங்கு நாட்டு வரலாறு, தமிழ்நாட்டு வரலாறு, சங்ககாலம் ஆகிய நூல்களையும் எழுதினார். இதெல்லாம் இலக்கியத்திற்காக அவர் எழுதிய படைத்த நூல்கள். ஆய்வு உலகில் மயிலை சீனி வெங்கடசாமியின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை கூற வேண்டுமானால் தமிழக வரலாற்றினை பல கோணங்களில் மீட்டுருவாக்கம் செய்ததை குறிப்பிடலாம். தமிழ்நாட்டு வரலாறு என்னும் நூல் இவருடைய மீட்டுருவா உருவாக்க முயற்சிக்கு சரியான சான்றாகும். தமிழ் இலக்கியங்கள், சிலப்பதிகாரம் முதலிய இலக்கிய தரவுகளை கொண்டு இந்த நூலை எழுதியுள்ளார். அத்துடன் துளு மொழியையும் தமிழ் மொழியையும் ஒப்பிட்டு ஆராய்ந்துள்ளார். குறைந்த ஆதாரங்களை கொண்டு ஒரு பெரிய வரலாற்றையே உருவாக்கிய இவரது நுண்ணிய அறிவிற்கு சான்றாக இந்நூல் விளங்குகின்றது.
தமிழியலுக்கு தேவையான பல்வேறு ஆவணங்களையும் தொகுத்து ஆய்வு செய்யும் பணியை இவர் மேற்கொண்டார். அப்பணியின் விளைவாக சாசன செய்யுள் மஞ்சரி, மறைந்து போன தமிழ் நூல்கள் ஆகிய நூல்களை எழுதினார். இவருடைய பத்தொன்பதாம் நூற்றாண்டு தமிழ் இலக்கியம் என்னும் நூல் ஒவ்வொரு நூற்றாண்டையும் எவ்வகையில் ஆவணப்படுத்துவது என்பதற்கான முன்னோடி எனலாம் முன்னோடி நூல் என எனலாம். இதேபோல் மறைந்து போன தமிழ் நூல்கள் என்னும் நூல் வேங்கடசாமி அவர்களின் அரிய ஆவணப் பணிகளில் ஒன்றாகும். இந்நூல் தமிழ் மலர்ச்சி மறுமலர்ச்சிக்கு பெரும் ஊக்கம் அளிப்பதாக அமைந்தது. இந்நூல் பொதுவாக மறைந்து போன நூல்களை பற்றி யாரும் அக்கறை கொள்ள மாட்டார்கள். ஆனால் என்னென்ன நூல்களெல்லாம் அவ்வாறு மறைந்து போயுள்ளன என்பதை அறியும் அவாவில் இவர் வந்து அந்த நூல்களை பற்றிய ஒரு ஆய்வு செய்து ஒரு நூலையும் வெளியிட்டிருக்கின்றார். நல்லது தானம்மா, என்னென்ன நூல்களெல்லாம் மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதும் அந்த நூல்களை பற்றிய குறிப்புகள் பிற நூல்களில் ஏதேனும் சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஆய்வும் நமக்கு உதவிகரமாக தானே இருக்கும். அந்த நூலை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு உதவியாக தானே நமக்கு இருக்கும். எவ்வளோ பெரிய முயற்சி இல்லையா? யாருமே செய்யாத முயற்சியையெல்லாம் இவர் செய்திருக்கின்றார். இந்நூலில் பரந்த தமிழ் இலக்கிய இலக்கண பரப்பில் உறைந்திருந்த செய்திகளை தொகுத்து மறைந்து போன முன்னூற்றி முப்பத்தி மூணு நூல்கள் தொடர்பான குறிப்புகளை நம் முன் நிறுத்துகின்றார். எவ்வளோ பெரிய விஷயமா! மறைந்து போன முன்னூற்றி முப்பத்தி மூணு நூல்களை வந்து அவர் கண்டுபிடிச்சி, இது பிற நூல்களெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும், சின்ன சின்ன குறிப்புகள் பேசப்பட்டிருக்கும். அந்த நூல்களையெல்லாம் ஆய்வு செய்து இந்த இந்த நூல்கள் தான் அவை என்பதை நமக்கு அடையாளம் காட்டியிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த தலைப்பு வந்து மிக பொருத்தமான தலைப்பு இல்லையா? உங்களுக்கு அப்படி தோணுதா? இந்த தலைப்பு மிக பொருத்தமான தலைப்பு. நமது அடையாளங்களை மீட்டவர்னு சொன்ன தலைப்பு மிக மிக பொருத்தமான ஒரு தலைப்பாக அமைகின்றதை நான் பார்க்கின்றேன். சரி, அடுத்த தலைப்புக்குள்ளே போகலாம். பன்மொழி புலமை. தமிழ் ஆய்வு மரபில் சொல் ஆய்வுகளை மேற்கொள்ளாத ஆய் ஆய்வாளர் இல்லை. நீண்ட வரலாறு கொண்ட மொழியின் சொற்களில் இவ்வகையான ஆய்வுக்குரிய ஏதுக்கள் மிகுதியாகும். காரணங்கள், ஏதுக்கள்னா காரணங்கள். வேங்கடசாமி தொடர்ச்சியாக இத்தகைய சொல்லாய்வு பணியை மேற்கொண்டு வந்துள்ளார். செந்தமிழ் செல்வி என்னும் இதழில் அவர் எழுதிய சொல்லாய்வு கட்டுரைகள் அஞ்சிறை தும்பி என்ற தொகுப்பாக வெளியிடப்பட்டது.
சரியா? வேங்கடசாமி அவர்கள் மலையாளம், கன்னடம், சமஸ்கிருதம், பாலி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் பயிற்சியுடையவர். எத்தனை மொழி தெரிஞ்சிருக்கு பாருங்கம்மா அவருக்கு. எனவே மகேந்திரவர்மன் இயற்றிய மத்த விலாசம் என்ற நாடக நூலை ஆங்கிலம் வழியாக தமிழா தமிழாக்கியுள்ளார். தமிழ் பண்பாட்டிலும் தமிழர் வரலாற்றிலும் ஆழ்ந்த அக்கறை கொண்ட மயிலை சீனி அவர்கள் தமிழர் பண்பாட்டின் தனித்தன்மையை நிறுவுவதில் உறுதியான பார்வை கொண்டவர். இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தியவியல் என்ற வட்டத்திற்குள் பேசப்பட்ட தமிழகத்தின் வரலாற்றை அதிலிருந்து மீட்டு திராவிட இயலாக அடையாளப்படுத்தியதில் இவருடைய பங்கு குறிப்பிடத்தக்கது. அதன் பயனாக இன்று திராவிட இயல் தமிழியலாக வளர்ந்துள்ளது. நான் கதைகளையும் நவீனங்களையும் எழுதுகிறவன் அல்லன். வரலாற்று ஆராய்ச்சி நூல்களையும் தமிழ் இலக்கிய ஆராய்ச்சி நூல்களையும் எழுதுகிறவன். ஆராய்ச்சி நூல்களை பெரும்பான்மையோர் படிப்பதில்லை. இதை மிக சிறுபான்மையரோ சிறுபான்மையினரே படிக்கின்றனர். ஏன்னா ஆராய்ச்சி கட்டுரைங்கிறது வந்து ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்காது. இப்போ இந்த பாடமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் போரிங்காக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெறும் தகவல்கள் மட்டுமே தந்து கொண்டிருப்பதனால், இதில் நான் கதை சொல்லலை, உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லலை, அதில் இரு கொடுக்கப்பட்ட குறிப்புகளை மட்டும் சொல்லிட்டு போகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதில் ஒரு ம ஒரு ஒரு மடி வரதான் செய்யும். அதனால் உங்களுக்கு ஆய்வு கட்டுரைகளை படிக்கணும் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே வந்து ஒரு மடி வந்து ஏற்பட தான் செய்யும். அதை யாரும் வந்து ரொம்ப பெருசாக விரும்புகிறது கிடையாது. ஆராய்ச்சி நூல்களை பெரும்பான்மையோர் படிப்பதில்லை, இதை மிக சிறுபான்மையரே படிக்கின்றனர் என்பதை நன்றாக தெரிந்தே ஆராய்ச்சி நூல்களை எழுதுகிறேன். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? எனக்கு வேண்டியது நான் தமிழுக்கு செய்யக்கூடிய தொண்டாகத்தான் நான் இதை கருதுகின்றேனே தவிர இதை வைத்து நான் யாருக்கும் வந்து யாரும் வந்து என்னுடைய பின்பற்றக்கூடியவர்களாகவோ இல்லைன்னா என்னை வந்து புகழக்கூடியவர்களாகவோ அவர்களை வந்து நான் கவரக்கூடியவனாகவோ நான் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லைன்னு இதற்குள்ள அர்த்தம் இருக்குது என்று வெங்கடசாமி வருந்தி எழுதியுள்ளார். ஏன்னா அவருடைய வருத்தம் வேற ஒன்றும் இல்லை, தன்னோட நூல்களை படிக்கலன்னு இல்லை, எந்த ஆராய்ச்சி நூல்களையுமே இந்த மனிதர்கள் படித்து தெரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்களேங்கிற அந்த வருத்தத்தை தான் அவர் இங்கே வெளிப்படுத்துகின்றார். இது வரலாற்றின் மீது உள்ள அவருடைய ஈடுபாட்டையும் உழைப்பையும் பறைசாற்றுவதோடு தமிழர் தம் வரலாற்றை பொருட்படுத்தாத போக்கினையும் அறிவி அறிவிக்கின்றது. சொன்னா அதே தான். எனவே தான் சுவாமி விபுலானந்த அடிகள் மயிலை சீனி வெங்கடசாமி ஆண்டில் இளைஞராக இருந்தாலும் ஆராய்ச்சி துறையில் முதியவர், நல்லொழுக்கம் வாய்ந்தவர், நல்லோருடைய கூட்டுறவை பொன்னே போல் போற்றுபவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார்.
சரி, இனி அடுத்தது ஆராய்ச்சி பேரறிஞர். மயிலை சீனிய சீனியால் பல ஆய்வுகள் தமிழ் உலகுக்கு முதன் முதலாக வழங்கப்பட்டவை. இவரது ஆய்வுகள் அறிஞருக்கு மட்டுமின்றி பொதுமக்களுக்கும் அறிவு விருந்தோம்பியவை. பல ஆய்வுகள் கிளை விடுவதற்கு அடிமரமாக இருந்தவை இவரது ஆய்வுகள். வேண்டாத நூலி நூலிது என்றோ நூலில் வேண்டாத பகுதி என்றோ ஒதுக்க முடியாத வகையில் இவரது எழுத்தாளுமை திகழ்கிறது. தமிழக வரலாற்று கழகத்திலும் தமிழ தமிழக புலவர் குழுவிலும் உறுப்பினராக இருந்து பெரும் தொண்டாற்றிய வெங்கடசாமிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தமிழ் எழுத்தாளர் சங்கம் பாராட்டி கேடயம் வழங்கியது. ஷீல்டு, கேடயம்னா ஷீல்டு. மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் தமிழ் பேரவை செம்மல் என்ற விருதினை அளித்து அளித்தது. தமது ஓயாத தேடலினாலும் கடுமையான உழைப்பாலும் அரிய ஆய்வு முடிவுகளை கொணர்ந்த இம்மா மனிதருக்கு அறிஞர்கள் கூடி சென்னை கோகலே மண்டபத்தில் மணிவிழா எடுத்து ஆராய்ச்சி பேரறிஞர் என்ற பட்டத்தை வழங்கினர். திருமணமே செய்து கொள்ளாமல் இல்லறத் துறவியாக வாழ்ந்து தம் வாழ்வை முழுமையாக தமிழியல் ஆய்வுக்கு ஒதுக்கியவர் மயிலை சீனி வெங்கடசாமி. அவர் தாம் தாழாமல் இருக்க தம்மை தாழ்த்தி கொண்டவர். நாமெல்லாம் தாழாமல் இருப்பதற்கு தான் இருப்பதற்காக தம்மை தாழ்த்தி கொண்டவர். தமது பெருமைகளை ஆய்வு நோக்கில் விருந்து விரிந்துரைத்தவர். நமது சுய அடையாளங்களை மீட்டு தந்தவர். நமது பெருமைகளை நமக்கு மீட்டு கொடுப்பதற்காக தன்னை தாழ்த்தி கொண்டவர், தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். திருமணமே செய்து கொள்ளாமல், எங்க திருமணம் செய்து கொண்டால் குடும்பம் என்று ஒரு ஒரு சின்ன வட்டத்திற்குள் அகப்பட்டு விடுவோமோ என்று பயந்து திருமணமும் செய்து கொள்ளாமல் தன்னை முழுமையாக தமிழுக்காக அர்ப்பணித்தவர், தமிழ் ஆய்வுக்காக அர்ப்பணித்தவர். அதனால் இவருக்கு ஆராய்ச்சி பேரறிஞர் என்ற பட்டத்தை வழங்கியதில் எந்தவிதமான ஆச்சரியமும் இல்லை என்று நான் கூறி இந்த பாடத்தை உங்களுக்கு இத்தோடு முடிக்கின்றேன். இனி அடுத்த காணொளியில் காணலாம் கற்கலாம் காணொளி மூலமாக உங்களை காண வரும்போது ஒரு கவிதை பேழையோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். சரியா மாணவர்களே? அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.